மத்திய அஸ்தினாபுரம் அரிமா சங்கத்தின் சார்பாக உலக சேவை தினத்தை முன்னிட்டு நலிந்தோர்களுக்கு பல்வேறு வகையிலான நலத்திட்ட உதவிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. அதில் ஒரு பகுதியாக, மத்திய அஸ்தினாபுரம் அரிமா சங்கத்தின் சார்பாக குரோம்பேட்டை ராதா நகர் பிரதான சாலையில் உள்ள தொழிலதிபர் அரிமா முனுசாமி அவர்களின் இல்லத்தில் நலிந்தோர்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் அப்பகுதியில் வசிக்கும் நலிந்தோர்கள் மற்றும் தெருவோர கடைகளை நடத்தி வரும் வியாபாரிகளுக்கு உதவும் வகையில் அரிசி பைகள், பெரிய குடைகள், மழை கோட்டுகள், கொசு வலைகள், பாய்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் நலத்திட்ட உதவிகளாக வழங்கப்பட்டது. மத்திய அஸ்தினாபுரம் அரிமா சங்கத்தின் தலைவர் வெற்றி செல்வி அவர்களின் தலைமையில் தொழிலதிபர் முனுசாமி அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நலிந்தோர்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் மத்திய அஸ்தினாபுரம் அரிமா சங்கத்தின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அரிமா கே எம் ஜே அசோக் மற்றும் அதன் நிர்வாகிகள் அழகப்பன், செந்தில்குமார், மணிவேல் உள்ளிட்ட மத்திய அஸ்தினாபுரம் அரிமா சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என் முனுசாமி நாயக்கர், என் நம்ம முந்நூற்றி இருபத்தி நாலு அஸ்தினாபுரம் கிளப் அதன் சார்பாக அஹ், அதன் தலைவர் அம்மா அவங்க பேர் சொல்லுங்க, வெற்றி செல்வி மற்றும் K M K M J Ashok ம- மற்றும் சார் மணிவேல் ம- செந்தில் அவர்கள் முன்னிலையில் சுமார் ஒரு நூறு நூறு நபர்களுக்கு இன்று முடிந்த வரை கொடுத்துள்ளோம். அடுத்த தடவை மீண்டும் அதிகமாக கொடுப்போம் என்று உறுதி கூறுகிறோம்.
இன்று மத்திய அஸ்தினாபுரம் அரிமா சங்கம் சார்பாக இந்த சங்கத்தின் மூத்த உறுப்பினரும் தொழிலதிபருமான லயன் முனுசாமி நாயக்கர் அவர்கள் முன்னிலையில் இன்று அவர்கள் இல்லத்தில் இந்த பகுதியிலே நலிந்தோருக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா இன்று நடந்து கொண்டிருக்கிறது.
இல்ல, வந்து அவர் நம்ம டிரைவர் ஒன்று கொடு. இதா.
இந்த நிகழ்ச்சியானது அரிமா மாவட்டம் முன்னூற்றி இருபத்தி நாலு ஒன்று ஏ அதன் சார்பாக உலக சேவை தினம் ஒவ்வொரு வருடம் வருடமும் நடந்து நட- நடக்கிறது. அந்த உலக சேவை தினத்தில் அதன் மூலமாக பெறப்பட்ட இந்த நலத்திட்ட உதவிகள் இன்று இந்த பகுதியில் லயன் முனுசாமி நாயக்கர் அவர்கள் தலைமையில் இன்று இங்கே நலிந்தோருக்கு இந்த நலத்திட்ட உதவி வழங்கிக் கொண்டிருக்கிறோம்.
அப்படி வா, அப்படி வா, அப்படி வா.
இது வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து எங்க சங்க தலைவர் லயன் வெற்றி செல்வி அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் சங்க பொருளாளர் சிங்கத்துறை, ஃபர்ஸ்ட் விபி செந்தில்குமார், அப்புறம் இப்போ புதிதாக எங்கள் சங்கத்தில் இணைந்துள்ள எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் டெபுட்டி டைரக்டர் ஓய்வு பெற்றவர் லயன் மணிவேல் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த நிகழ்ச்சியானது ஒவ்வொரு வருடமும் மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மாவட்டத்தில் பெறப்பட்ட நலத்திட்ட பொருட்களை இங்கே நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியிலே இந்த மத்திய அஸ்தினாபுரம் அரிமா சங்கம் சார்பாக ஏழை மக்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்ய வேண்டும் என்ற காரணத்தினால் ஒவ்வொரு மாதமும் ஒரு ந- ந- நலத்திட்ட உதவி செய்து கொண்டிருக்கிறோம். சென்ற மாதம் அன்னதானம் செய்தோம். அதுக்கு முன் இலவச கண் மருத்துவ சிகிச்சை முகாம் நடத்தினோம். அதுபோல ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாதமும் இந்த நலத்திட்ட உதவி வழங்கும் விழா நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு ஆதரவு கொண்டிருக்கும் இந்த பகுதி மக்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.